சுண்டைக்காய் வத்தக்குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு சுண்டைக்காய் இது வந்து எங்கள் தோட்டத்துலேருந்து எடுத்தது. ஒரு 50 கிராம் சுண்டைக்காய் இருக்கும். இந்த சுண்டைக்காயை நல்லா இங்கே உடச்சிக்கோங்க. உடச்சி வச்சுக்கோங்க. உடச்சி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. குழம்பு கொஞ்சம் மசாலா பவுட்ரு பண்ணிக்கலாம். சீரகம் ஒரு 1.5 ஸ்பூனு, வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனு. இது ரெண்டுத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி கல்லில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு வறுத்துட்டு ஒரு கல்லில் நல்லா நைஸாக பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சீரகமும் வெந்தயமும். ஒரு கடாய் வச்சிடலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறேன் நான். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இந்த சுண்டைக்காவை பாருங்கள், இதை மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. சுண்டைக்காவை உடச்சி இதில் போட்டுக்கோங்க. வதக்கி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு இதை வதக்கி எடுத்துக்கணும். ஒரு கல்லில் தட்டினீங்கன்னா அது உடஞ்சிரும். இது உடஞ்சிருது பாருங்கள். அது மாதிரி உடச்சி போட்டிங்கன்னா தான் அந்த விதையெல்லாம் வந்து இதில் வந்துடும். இந்த பாருங்கள், விதையெல்லாம் தனியாக வந்துடும். இது எண்ணெயில் நல்லா வதக்கும். இந்த அளவு வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த விதையெல்லாம் வந்துடுச்சு பாருங்கள். அதெல்லாம் க்ளீன் பண்ணி இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றுறேன் அதுக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. தாளிப்புக்கு கடுகு போடலாம். கடுகு பொரியட்டும். அரை ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம். இதெல்லாம் நல்லா பொரியட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை, கருவேப்பிலையும் பொரியட்டும். ஒரு 10 பல் பூண்டு. இதெல்லாம் ஒன்றா வதக்கும். இப்போ வந்து சின்ன வெங்காயமும் வெங்காயத்தாழும் ரெண்டும் ஒன்றா கலந்தது. இதை போட்டு கொஞ்சம் வதக்கும். இப்போ ஒரு வெங்காயம் பொடிசாக கட் பண்ண வெங்காயம், அதையும் இதோடு போட்டுக்கலாம். இதையும் ஒன்றா சேர்த்து வதக்கலாம். இந்த அளவு வதக்கோங்க. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு 3 தக்காளி இதை இதோடு சேர்த்து வதக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதக்கியாச்சு. இப்போ காரம் போட்டுக்கலாம். இது குழம்பு மிளகாத்தூள் போட்டால் சூப்பராக இருக்கும். இதுக்கு இது தனியா, மிளகு, மிளகா எல்லா மசாலாலாம் போட்டு அரைச்ச மிளகாத்தூள் இது. இது ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன்.
தேவையான அளவு உப்பு. இது எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவு இந்த அளவுக்கு புளி தண்ணி எல்லாம் ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவு கலந்து விட்டுன்னு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மசாலாவோட வாசனை எல்லாம் போட்டோம். இப்போ மூடி வச்சிடலாம். அதான் ஒரு 10 நிமிஷம் மூடினா போதும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா அந்த வாசனை எல்லாம் போயிடுச்சு. இந்த புளி வாசனை, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ வந்து சுண்டைக்காய் போட்டுக்கலாம். கடைசியாக தான் சுண்டைக்காய் போடணும், முதல்ல சுண்டைக்காய் போடக்கூடாது, ஏன்னா கசப்பு தன்மை இருக்கும். இப்போ சுண்டைக்காய் போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். சுண்டைக்காய் கொஞ்சம் வேகணும், அதனால் அது ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. சுண்டைக்காயெல்லாம் வெந்துருச்சு. இது பாருங்கள், நல்லா வெந்துருச்சு சுண்டைக்காய். ரொம்ப வேக வச்சிங்கனாலும் கசப்பு தன்மை கொடுக்கும். இந்த சீரகம் பொடி பண்ணி வச்சில்ல, இந்த சீரகத்தை ஒரு அரை ஸ்பூன் அது மேலே போட்டுக்கலாம். நிறைய போடாதீங்க, கசப்பாக இருக்கும். கொஞ்சம் வாசனைக்காக தான் அந்த பவுட்ரு போடுறது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு சுண்டைக்காய் குழம்பு. இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஒரு அப்பளம் பொரித்து வச்சுக்கின்னு சாப்பிட்டாலே சூப்பராக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.